நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா அலகாபாத்தில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், அதில் தான் இருக்கோம். இந்த திரிவேணி சங்கமம் அப்படிங்கிறது கங்கை, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகளும் சேரக்கூடிய ஒரு இடம். இந்த புனித தீர்த்தத்தில் குளிக்கும்போது நம்முடைய பாவங்களெல்லாம் தீரும் அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. நம்ம இப்போது ஆற்றுக்குள்ளே போயிட்டு ஆற்றுக்கு நடுவுல இருந்து வீடியோ எடுக்கலாம். அப்படியே பாசு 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 கீழே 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 பா. புறாக்களின் சத்தம் கேட்குதுங்களா? அப்படியேங்கப்பா, பயங்கரமாக சாப்பிடுது மிச்சரு. பெரிய பயணம்.
பண்ணிட்டேன்.
அலகாபாத்தில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் இருக்கிறோம்.
தக்காளி குழம்பா
மூணு நதிகள் சேரக்கூடிய இடம். கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணு சேரக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கோம்.
சரஸ்வதி.
பாருங்க ஆறு எப்படி இருக்குன்னு.
ஷார்ட் வீடியோ போட்டுவிடு டக்கு டக்குன்னு. இது நல்ல பறவைகள் அந்த இடத்துல இருந்திருந்தா எடுத்திருந்தா சூப்பரா போட்ல தண்ணிக்குள்ளார
எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க போட்ல. அதே பாருங்க, ரொம்ப ரொம்ப தூரத்துல நிறைய போட்டு, நிறைய பயங்கரமா இருக்கு தண்ணி.
அந்த பறவை இருக்க இடத்துல இந்த மாதிரி எடுத்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
பாருங்க, எல்லாம் வந்து மிச்சர் சாப்பிட்றதுக்கு வந்த பறவைகள், எல்லா பறவைகளும்.
ஏய் உளுந்துருவாடி, வாடி, அது தொங்க கூடாது.
பயங்கரமான ஒரு வியூ, சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு பறவைகள் பாருங்க. இதுக்கு வந்து பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமம். Bye bye.
ஆத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்.